Lakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா ரொம்பவே டென்ஷனில் இருக்காங்க. செல்வி வந்து சொல்கிறாங்க, அக்கா இவங்க பேசுகிற விதத்தை பார்த்தா இவங்களுக்கு சமையலோட ABCD என்னன்னு கூட தெரியாத போல இருக்குக்கா, இப்போ என்ன பண்ணுறதா முடிவில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டெல்லாம் கேட்டுட்ருக்காங்க. அதுதான் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே டென்ஷன்லையும் பாக்கியா இருக்காங்க. அப்போ வந்து சொல்லிட்டு இருக்காங்க அமிர்தா வந்து, நீங்கள் எதுக்காக ஆன்ட்டி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, நம்ம எல்லாரும் இருக்கோம்ல, நம்ம எல்லாம் மேனேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லும்போது எழில் வந்து, அம்மா உங்களுடைய டேலண்ட்டுக்கு இது ஒரு பரீட்சை மாதிரி, அவங்க எல்லாரையும் மேனேஜ் பண்ணிட்டு உங்களால் எந்த அளவுக்கு வந்து அவுட்புட் கொடுக்க முடியுன்றதை நீங்கள் நிரூபித்து காட்டுங்கன்றாங்க. இல்லைடா, சில சில விஷயத்தில் வந்து என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும், இவங்க எல்லாரும் சின்னதாக ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணக்கூட அதை நான் சொல்லி அவங்கக்கிட்ட வந்து கரெக்ஷன் பண்ண முடியும். ஆனால் இவங்க எல்லாருமே புதுசாக இருக்காங்க, இவங்க கிட்ட அப்படி என்ன சொல்லி என்ன பண்ண முடியுன்றது எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு பாக்கியா பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. ஆனால் பாக்கியா இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போகிறாங்கங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.